Hello friends, welcome to Eva's Chennai Samayal. இன்றைக்கி சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, day eleven daily one healthy டிஷ்ஷில் cluster beans, அதாவது கொத்தவரங்காய் பொரியல். இது வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் கொத்தவரங்காய், தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், தேங்காய் பூ கடைசியாக அலங்கரிக்கிறதுக்கு கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஆனியன் வெங்காயம் பொடியாக நறுக்கினது ஒன்று, மூணு ரெட் சில்லி மூணு, பூண்டு நசுக்கினது. எல்லாமே இன்க்ரீடியன்ஸில் அங்கே போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கொத்தவரங்காய் நல்லா பொடியாக கட் பண்ணி கழுவிட்டு கட் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம சேர்க்க போகிறோம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் கடுகும் சீரகமும் போடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா சிவப்பு அந்த மிளகாயும் நசுக்கின பூண்டையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த கடலைப்பருப்பை போடுங்க. கடலைப்பருப்பை போட்டதுக்கப்புறமா வெங்காயத்தை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். சால்ட் போட்டு, சால்ட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், தனி மிளகாத்தூள் சும்மா காரத்துக்கு லைட்டாக. இப்போது கொத்தவரங்காவை போடுறோம். முதல்ல எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு செகண்ட், ஒரு பத்து செகண்ட்லேருந்து பதினஞ்சு செகண்ட் வரைக்கும் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணுங்கள். நான் ஃப்ரை பண்ணியிருக்கேன், இதை உங்களுக்கு காட்டல. அவ்வளோதான். கொத்தவரங்காய் தண்ணி ஊற்றி மூடி வைக்க வேண்டியதுதான். பத்து நிமிஷம் வரைக்கும் வெந்ததுக்கப்புறமா எடுத்து பரிமாறலாம். இது உங்களுக்கு ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. உங்களுக்கு டைஜஷன், அப்புறம் வந்து உங்களுக்கு ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பிளட் சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணும். உங்களோட போன் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ரொம்ப நல்லது. ஆனால் நிறைய பேர் நம்ம இதை அவாய்ட் பண்ணுறோம். இதை தொடர்ந்து இதை சாப்பிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சுவையான கொத்தவரங்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். Subscribe my channel.